ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை விட மாட்டோம், கட்டாயம் நான்கா டெஸ்ட் போட்டியை நாங்கள் தான் வென்றே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சதம் அடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீவன் ஸ்மித்து இந்திய அணிக்கு சவால் விடுற மாதிரியே பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மெல்போர்னில் நான்காவது டெஸ்ட் போட்டி நடந்துட்டு வருது. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி ஆஸ்திரேலியா தான் பேட்டிங் ஆடிட்டு வந்தாங்க. சரியான பேட்டிங் பண்ணியிருக்காங்க. ஏன்னா 474 ரன் குவிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸ்க்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதில் ஸ்பெஷலி ஸ்மித்து பார்த்தீங்கன்னா 140 ரன் குவிச்சார். அடித்த முன்னே அதுக்கு அடித்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் மேட்ச்சில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த சதத்தை தான் தேடிட்டு இருந்தேன், போன மேட்ச் இந்த சதம் அடிச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாச்சு, அதை நான் அப்படியே கண்டினியூ பண்ண தான் நினச்சேன், என்னால் இந்த சதம் அடிச்சது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆஸ்திரேலியா அணிக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உதவி செஞ்சுட்டு தான் இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி கட்டாயம் நாங்கள் விட மாட்டோம், நல்ல ஸ்கோர் எட்டி இருக்கோம், இதை வச்சுன்னு எவ்வளோ சீக்கிரம் இந்திய அணி ஆல் அவுட் பண்ணி கட்டாயம் இந்த டெஸ்ட் போட்டி நாங்கள் தான் வென்று தொடரையே வெல்லுவோம். ஏன்னா எங்களோட மைண்டில் இருக்குது ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகிறது தான், அதை நோக்கி தான் எங்கள் பயணம் இருக்கும், கட்டாயம் இந்த டெஸ்ட் போட்டி நாங்கள் வென்றே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டீவன் ஸ்மித்து பேசியிருக்காப்புல. எஸ், அவர் சொல்கிற மாதிரி செம ஆடியஸ்டாருங்க. 140 ரன்னு அப்படியே கலங்க விட்டாருன்னே சொல்லலாம் இந்திய அணி பவுலர்களை. இந்திய அணி நாங்கள் பண்ணோம் மாறி மாறி போடுறாங்க, ஒன்றுமே பண்ண முடியல. ஏதோ நம்ம ஜடேஜா ஒரு 3 விக்கெட் எடுத்திருக்காரு, ஆகாஷ்தீப் 2 விக்கெட், ஜஸ்பிரித் பும்ரா ஜெசிபை அவர் ஒரு 4 விக்கெட் எடுத்திருக்காருங்க. ஆனால் பட் இந்த ஸ்கோர் ரொம்ப ஹையஸ்ட்டு தான். என்ன கேட்டால் ஒரு 300 ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் பண்ணியிருந்தால் ஓரளவுக்கு இந்திய அணிக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். நம்ம இந்திய அணி பேட்ஸ்மேன் இவங்க மாதிரிலாம் கிடையாது, போன வேகத்தில் வந்துடும், கவலைப்படாத, இன்றைக்கி தாண்டுவனி அந்தமாரி இன்றைக்கி டே டூ தாண்டுமனே தெரியல இந்திய அணி, அந்த நிலைமை தான் இருக்குது. பார்க்கலாம், ஆஸ்திரேலியா போலிங் வேறு பக்காவாக இருக்குது, இந்திய அணி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்ன கேட்டால் எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, பார்க்கலாம் பொறுத்து இருந்து. ஆனால் போலிங் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி ஓரளவுக்கு நல்லா தாங்க போட்டாங்க. பட் ஆனால் ஸ்டீவன் ஸ்மித்லாம் ஒரு ஃபார்முக்கு வந்துட்டா அவரை பற்றி உங்களுக்கு தெரியும், ஒன்றுமே பண்ண முடியல. என்ன பண்ணுறது, ஓகே விடுங்க, மிச்சல் ஸ்டாக்லாம் இருக்கார், என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா இந்திய அணி இந்த போட்டி கட்டாயம் வெற்றி பெற்று ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க. தோத்தா நம்ம காலி. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் சவுத் ஆஃப்ரிக்கா ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஜெயிச்சா தான் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு. 2 டெஸ்ட் போட்டி ஒரு டெஸ்ட் போட்டி ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டுக்கு ரெண்டுமே பாகிஸ்தான் ஜெயிச்சா தான் நம்மளுக்கு ஏதோ சவுத் ஆஃப்ரிக்கா விட்டு நம்மளாச்சும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பார்க்கலாம் என்ன மாரி நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா ஈஸியாக விட்டுற மாட்டாங்க, டேபாம் போமாலாம் இருக்கார், கண்டிப்பாக ஈஸியாக விட்டுற மாட்டாங்க. நான் பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்திய அணி இந்த ஃபோர்த்து டெஸ்ட் போட்டியில் செகண்ட் இன்னிங்ஸில் கம்பேக் கொடுக்குறாங்களா, ஃபஸ்ட்டு பேட்டிங்கில் கம்பேக் கொடுக்குறாங்களா சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா 474 இருக்கும்போது இந்தியாவும் அட்லீஸ்ட் ஒரு 500 ரன் அடித்தா தான் அடுத்து இவங்க எப்படியும் நம்ம ஓரளவுக்கு சீக்கிரம் ஆல் அவுட் 200 பண்ணி சேசிங் பண்ண முடியும். அது சாத்தியமாக கேட்டால் கொஞ்சம் கஷ்டம் தான். அதுக்கெல்லாம் விராட் கோலி, ரிஷப் பண்ட் இதுமாரி பிளேயர்லாம் ஆடினா மட்டும்தான் முடியும். பார்க்கலாம் வெயிட் பண்ணி. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இதில் கம்பேக் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.